யாருக்கடிமா வெயிட் பண்ணிட்டு இருக்க? சோகு, அப்பா வரலையா இன்னும்? ஏம்மா தங்கப்பிள்ளை, யாருக்கடி வழி மேலே வெளியே வச்சு காத்துட்டு கிடக்க? மீனா குட்டி ஈரத்தில் உட்காராம தரையில் போய் உட்காந்துருக்கா. நீ எப்படி வாசலில் உட்காந்துருக்க? அப்பாவா? அப்பா எங்க? வரலையா இன்னும்? ஏ நாய்க்குட்டி, என்ன சோகம்? வந்துட்டாங்களா? வரலையே, யாரையும் காணுமே. என்னடா நிறைய கார் போது நம்ம காரை காணோம். சூசு, மீனா பக்கமா வா. வந்தால் ஹார்ன் அடிப்பாங்க. அப்படியா? வந்தால் ஹார்ன் அடிப்பாங்கம்மா, வாமா. என்னாச்சு? ஈரமாக இருக்கா? ஈரத்தில் கால் வைக்காத. ஆ, படுத்துக்கோ. வருவாங்க. அவளை கூப்பிடு, உள்ளே கூப்பிடு, சூசை கூப்பிடு.